உலகம் 55 நாட்டில் இருந்துச்சு. இந்தியா வந்து 55வது, உலகத்தில் 55வது நாடாக இந்தியா ஜாயின் பண்ணிடுச்சு ஆர்டி ஆக்ட். இது வந்து 2023, போன வருஷத்துல கூடியது. 23ல 136 ஆயிடுச்சு. இன்னைக்கு 136 நாட்டுல வந்து இந்த ஆர்டிஐ 136 நாடுகள், 135 கிடையாது, 136 நாட்டுல இருக்கு. இவ்வளவு டீட்டெயில் சொல்லும்போது 136 நாடுகள்ல ஒரு நாலஞ்சு நாடு, ஒரு 4-5 நாடுகளை சொல்லும் பொழுது அவங்க ஆச்சரியமா இருக்கும். அது வந்து சீனா, அது வந்து ஜெர்மன், அது வந்து இங்கிலாந்து, அது வந்து அமெரிக்கா, அது வந்து வியட்நாம், அது வந்து இந்தியா, அது வந்து இலங்கை. எல்லாமே ஆர்டிஐ. உலகத்தோட மக்கள் தொகைன்னு எடுத்தீங்கன்னா 850 கோடி. அதுல பாத்தீங்கன்னா 250 கோடி மக்களுக்கு இந்த ஆர்டிஐ இருக்கு. அப்போ ஒரு 250 கோடி மக்களுக்கு ஒரு சட்டம் தேவைப்படுற மாதிரி ஒரு சட்டம் இருக்கு. அப்போ உலக அளவுல ஒரு சட்டம் இருக்குன்னா அது இப்ப இது வந்து ஏதோ இந்தியாவுக்கான சட்டம் மாதிரி இல்லையே, உலக அளவுல இது ஒரு தேவை இருக்கே. இப்ப உலக அளவுல ஒரு தேவைன்னா இதை யாருங்க வந்து தள்ளி விடுறா அப்படின்னா ஐக்கிய நாடுகள் சபை வந்து இதோடைய வேலையை பார்க்கறாங்க. ஐக்கிய நாடுகள் சபை என்ன செய்யறாங்கன்னா, உலக வங்கியை வச்சு நம்ம நிதி கொடுக்குறாங்கல்ல, அவங்க வந்து 1 லட்சம் கோடி, 50,000 கோடி நிதி கொடுப்பாங்க ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாடு. அப்போ ஐக்கிய நாடுகள் சபை வந்து இந்த நிதியினுடைய ஒரு சைனிங் அத்தாரிட்டி, ரெண்டு பேரும் சைன் பண்ணறத வந்து அதுல வாசகங்கள் வரும். ஐக்கிய நாடு சபையினுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு நாங்க வந்து நிதி பரிமாற்றங்கள் செஞ்சுக்கிறோம் அப்படின்னு அவங்க எழுதுவாங்க. அது எழுதும் பொழுது அந்த ஐக்கிய நாடுகளுடைய சட்டத்திட்டங்கள் சொல்றோம்ல, அந்த ஐக்கிய நாடுகளுடைய சட்டத்திட்டம்ங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா அது வேற ஒன்றுமே கிடையாது, அது வேற ஒன்றுமே கிடையாது. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு நாட்டில் ஆர்டிஐ இருந்துச்சுன்னா அந்த நாட்டுக்கு நீ நிதி கொடுக்கலாம்னு எழுதி வச்சிருக்கோம். இது வந்து ஒரு பாண்டி, ஒரு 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 கண்டிஷனாக வச்சிருக்கோம். ஐக்கிய நாடு யுஎன்ஏ வந்து ஒரு கண்டிஷன். ஐக்கிய நாடு சபை வந்து இந்த நாட்டில் ஆர்டிஐ இருந்தா நீ நிதி கொடுத்துக்கலாம்னு சொல்லுவாங்க.
அதனால தான் அதனால தான் இந்தியாவுக்கு வந்து.
அப்ப இல்ல, அது இந்தியா வந்ததுக்கு ஒரு ஹிஸ்டரி இருக்கு. அப்போ ஐக்கிய நாடுகள் சபைன்னு சொன்ன உடனே நிதி வாங்கணும்னா அந்த சட்டம் இருக்கணுங்கிறது ஒரு பாண்டி, ஒரு ஆயிடுச்சு, அதாவது வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக. அப்போ நான் வந்து காங்கிரஸ் கட்சிக்காரங்க மார்க்கெட்டிங் சொல்லிக்கலாமா, சொல்லக்கூடாதுல? ஏன்னா நம்ம தான் கொண்டு வந்தோம் ஒரு பெருமையோட ஒரு கூட்டம் இருக்காங்க. அதே வீடியோ எடுத்தீங்களா?